இப்படி போயிட்டு இருக்கு. உங்களுடைய ஸ்பீச் கேட்கும்போது எனக்கு நிறைய கான்பிடென்ட் வருது, நம்பிக்கை வருது. ஐயா ஜீவகாருண்யத்தால இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு தோணுது.
ஐயா எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்குது. இந்த உலகமே அதுக்குள்ளதான் இருக்குது. நீங்க விஷயங்கள் அதுக்குள்ள இருக்குதான்னு கேக்குறீங்க.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
அந்த அளவுக்கு நம்ம தெரியாத அளவுக்கு இல்லாம ஆக்கிட்டாங்க நம்மளால.
இல்ல
என்ன பண்ண, வேற ஒண்ணும் இல்லை.
ஆமாய்யா, ஆமாய்யா. இல்ல எனக்கு வந்து முன்னாடி கற்பிச்சவங்க வந்து ஜீவகாருண்யம் எல்லாம் ஒண்ணும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ஓ, அவசியம் கிடையாது சொல்லிட்டாங்களா?
ஆமா,
இல்ல, அது எப்படி அவசியம் இல்லைன்னு சொல்றாங்கன்னு தெரியல.
நீங்க நீங்க அடைய வேண்டியது நாலேஜ் தான்.
நாலேஜ் தான் அடையலாம், யார் இல்லைன்னா. நாலேஜ்ன்றது அறிவு தானே. நாலேஜ் அறிவு தானே.
ஆமாய்யா.
அந்த அறிவு இருக்கிறது கருணை அன்புக்குள்ளதான் இருக்குது. இப்ப நாலேஜ் வந்துச்சு, நீ என்ன பண்ணுவ? நல்ல செயல் செய்ய மாட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
அப்ப அந்த நல்ல செயலை செய்ய தேவையில்ல, நாலேஜ் மட்டும் வரணும்னா எப்படி வரும்? இப்போ இங்க ஒரு விஷயம் இருக்குது, நாலேஜ்ன்றது செயலை செஞ்சு அப்புறம் வரதான் நாலேஜ், உண்மை தானே?
ஆமா.
அதானே ஃபேக்டே. ஒரு செயலை செஞ்சு எதனா ஒண்ணு பண்ணி அதுல ஒரு நாலேஜ் வந்தா நாலேஜ் வந்து சொல்ல முடியும்.
ம் ம்
நீ செயலை செய்யாத நாலேஜ் மட்டும் வரணும், எப்படி வரும்?
ம் ம்
எப்படி வருதுன்னு சொன்னாங்க அவங்கள?
ம் ம் ம். கரெக்ட் தாங்க.
இல்ல அவங்க எப்படி சொன்னாங்கன்னு கேக்குறாரு, சொல்லுங்க.
இல்ல இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது.
சரி, வேற என்ன பண்ணுமா?
வந்து படிச்சு நாலேஜ் டெவலப் பண்ணிக்கணும், அதுதான் வந்து தேவை, சப்போர்ட் பண்றோம்.
சரி, படிச்சு இப்ப சும்மா பேச்சு கேக்குறேன். இப்ப வெளியே படிக்கிறாங்க இல்லையா, ஸ்கூல் போய் படிக்கிறாங்க, காலேஜில் படிக்கிறாங்க, சரிங்களா?
ம் ம்.
அதை கத்துக்கினாங்க. அதுக்கப்புறம் நாலேஜ் எங்க போய் வளர்த்துனாங்க அவங்க?
அதுதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களை வந்து அந்த நிலைக்கு கூட்டு போவோம்.
இல்லையா? அந்த செயலை செஞ்சாங்க இல்லையா?
ம்
அந்த செயலை செஞ்சு அதுல அனுபவம் தான் நாலேஜ். நீ என்னதான் நீ படிச்சாதான், இன்ஜினியரா நீ படிச்சா கூட இந்த கம்பெனில போய் நீ வேலை செய்யும்போது ஹெல்ப்பர் தான்,
ம். ஆமா ஆமா, உண்மைதான்.
உண்மைதானே? அந்த நீ கத்துக்கினதுக்கு அப்புறம் தான் நீ இன்ஜினியர். நீ படிச்சதால இன்ஜினியர் கிடையாது இங்க.
ம் ம் ம்.
அதானே ஃபேக்ட்.
ஆமா
அது வந்து அந்த படிப்புக்கு அப்ப அந்த செயல் செய்யும் போது வர அனுபவம் தான் பெஸ்ட். நீ வெறும் படிச்ச அனுபவத்தை வச்சு நீங்க என்ன பண்ண முடியும்?
ஆமா
அறிய பெற முடியாதே. நீ எப்படி அது நீ எடுத்து நீ படிச்சது சரியா இல்லை எப்படி பாப்ப? நீ எப்படி அந்த உண்மை சரியா கத்துப்பாத?
ஆமா ஆமா.
ஆனா இங்க படிப்பு நீங்க கத்துக்கிறதுன்றதே ஜீவகாரியத்தை தான் கத்துக்கணும்.
இல்லை.
அதுதான் உங்களுக்கு பாடமே.
ஆ ஆ.
நீங்க படிப்பே நீங்க வானான்ட்டு நீங்க அதுக்கப்புறம் நான் எதையோ கத்துப்பேன்னு போறேன், எப்படி கத்துக்க முடியும்?
ஓ, அதுதான் பாடமே.
இங்க ஒன்னே ஒண்ணுதான், கருணை கத்துக்கிட்ட அந்த மனித தேகமே, வேற எதுக்குமே கிடையாது.
ஓ.
இந்த தேகம் கிடைச்சதுக்கு ஒரே காரணமே உங்ககிட்ட கருணையை வளர்த்தவனு தான் மனித தேகமே.
ம்
நீ வேற எப்படி நீ இந்த இடத்த நீ வாழணும்னு நினைச்சாலும் ஜீவராசி வாழ்க்கை போதுமானதான்.
ம்.
உண்மைதானே?
சரி சரி, கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா.
அந்த வாழ்க்கை போதுமானது தான். நீ குழந்தை பெற்றணும்னு நினைக்கலாம், சரி, நீ வாழ்க்கையை வாழணும், ஏதோ ஒண்ணு பண்ணணும், அந்த வாழ்க்கை போதுமானது தான்.
ம். ம்.
அந்த அப்ப அப்படி இல்லாம இந்த தேகம் கட்சதுக்கு காரணம் என்னன்னா, என்ன காரணம்? நீங்க ஒரு மாற்றத்தை பண்ணணும், அந்த மாற்றத்துல வர அறிவை பெறணும். ஆனா அந்த அறிவை நீ பெறணும்னா நீங்க வந்து முக்கியமா கருணைன்ற ஒரு மாற்றம் கொண்டு இருக்கணும், அந்த செயல் கொண்டு இருக்கணும்.
ம்.
இல்லாம அந்த பெறவே முடியாது யாருனாலே. நீங்க உண்மையிலே பாருங்க, யாரை நீ சிறந்தவன் அப்படின்னு யாருன்னா கை காட்டணும்னா அவங்ககிட்ட குடுக்குற குணம் வந்திருக்கும்.
ம்.
இல்ல அவனை சிறந்தவன் யாரும் சொல்ல முடியாது. இப்ப நீங்க படிப்பு சம்பந்தப்பட்டது போக கூடாது, அது வேற, அந்த ஜேனர்ல போகக்கூடாது.
Correct correct correct.
அந்த ஜேனர் இல்லாத ஒருத்தன் சிறந்தவன் நீங்க கை காட்டுறீங்கன்னா அவங்ககிட்ட அந்த ஈக குணம் இல்லாம அவனை எவனும் ஒருத்தனும் கை காட்ட மாட்டான். மீறி காட்டினா அதுக்குன்னு அந்த ஒரு சர்க்கிள் இருக்கு பாருங்க, அதுல இருக்கிற மட்டும் தான் பேசுவான் அவங்ககிட்ட. காரணம், அவன் ஒரு அறிவாளி, அவர் ஒரு விஞ்ஞானி, சொல்றீங்களா?
ம். ம்.
இதை மட்டும் தான் பேச முடியும். ஆனா நீ ஈக குணம் உள்ள இருந்தா இந்த உலகமே பேசுவான் எப்பவுமே,
ம். ம்.
உண்மைதானே?
ம்.
அந்த ஈக குணத்துக்கு வந்து நீ படிப்போ ஒரு பெரிய செல்வமோ பெரிய எதுவுமே வேண்டாம், கொடுக்கணும்னு எண்ணம் உங்ககிட்ட இருக்கணும்.
ம்.
அந்த எண்ணம் உன்னோட இருக்குமானால் கொடுக்கக்கூடிய செல்வமும் வரும், பெரிய அறிவு உங்ககிட்ட வரும். உன்னை நான் சொல்ற மாதிரி இந்த உலகமே போற்றி பேசும், உண்மைதானே?
ம். ம். ஆமா ஆமா.
அந்த உலகன்றது இந்த சர்க்கிள் கிடையாது, அனைத்துக்குமே. அதுதான் ஈக குணத்தோட மகிமை.
ம். ம்.
நீங்க இங்க இருக்கிறவங்க வாழ்த்தி பேசுறதுல பிரயோஜனம் இல்லை.
ஆமா,
வான உலகமே வாழ்த்துறோம் உன்னை, நீ ஈக குணத்தோட இருந்தனா, உண்மைதானே? நீ என்ன அறிவாளியா இருந்தாலும் இந்த பூமியில இருக்கிற அந்த மனிதன் மட்டும்தான் அவனை வாழ்த்த முடியும்.
உண்மைதான். ம். ம்.
நீ இந்த நான் சொல்ற இந்த வான உலகமே வாழ்த்துமோனா வாழ்த்தாது.
கண்டிப்பா
ஆனா ஈகோ குணத்துக்கு வாழ்த்துங்க. அப்ப ஈகோ குணத்தோட சிறப்பு எவ்வளவு?
கண்டிப்பா ஐயா, உண்மைதான்.
இது சின்ன சின்ன விஷயம் தான் இது. இதுவே ஏன் அவங்க சொல்ல மாட்டாங்க? இப்ப அதெல்லாம் வேணா விட்டுலாம். வள்ளலார் என்ன சொல்லிட்டு போனாரு? இல்ல என்ன சொல்லிட்டு போனாரு?
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா.
எனக்கு அதுதான் புரியல. இப்ப நீங்க அவங்க சொன்னாங்க, நீங்க செஞ்சு வாழ்ந்தீங்க, பிரச்சனை இல்லை எனக்கு. இப்போ அது சொல்லிட்டு போனார்ல, என்ன ஏறாத நிலைமை செம்மையில் ஏற்று தயவுன்னாரு.
ஆமா, தயவுதான் சொல்லியிருப்பாரு.
நீங்க அந்த தயவுக்கான அர்த்தம் என்ன? தயவுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஈகை குணம் தான் தயவு.
குணம் தான். ஆமா.
அப்ப அந்த ஈகை குணத்தை நீ வளர்த்துக்கணும்னா உங்கள்கிட்ட அறிவு வளரதான் போகுது, அவ்வளவுதான் நாலேஜ்.
ம். ம்.
அதுல கிடைக்காத நாலேஜ் வேற எதுல போய் கிடைச்சிருன்னு எனக்கே தெரியல. அதை கற்பிச்சவங்களும் தெரியல, எனக்கு தெரியல. ஏன்னா நான் கடந்து போறேன், நான் நார்மலா வாழ்ந்து தான் இருக்கிறேன். நானு வாழ்க்கையில தான் இருக்கிறேன், நான் நார்மலா தான் வாழ்ந்துருக்கிறேன்.
ஆமா ஆமா.
நான் இப்ப எல்லாத்தையும் கடந்து போறேனே, சகஜத்துல இருக்கேன் 100%.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் வேலைக்கு போய் வெல்டிங் வேலை செய்யறேன், தட்டிக்கிட்டு எல்லாம் பண்றேன். இதையோட அனுபவத்தை உச்சத்துல போய் நிக்கிறேனே, அங்க அதானே உண்மையா இருக்க முடியும். ஏன்னா கடை கோயிலுங்கிறான், அந்த IS உச்சி அதுலங்கிறேன், அது அங்கதானே சாத்தியப்படும்.
ம். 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 கண்டிப்பா
நான் அங்கதான் நிப்பேன், அப்ப இங்க இருக்கிறது யாரு?
கண்டிப்பா ஐயா.
ரெண்டுமே அதானே. அப்ப ரெண்டுமே நான் தான் நிக்கிறேன் இங்க. அப்ப நான் தான் 100% நிக்க முடியும். நான் அங்கதான் நிப்பேன்னா இங்க நிக்கிறது நான் தான்.
இதை நான் லைவ்ல நான் உணர்ந்துட்டேன் நான், அதனால சொல்றேன். அதனால ஓகே இதெல்லாம் அக்செப்ட்ன்ற சூழல் உருவாயிடுச்சு. ரெண்டுமே நான் இங்க துன்பப்படுறது நான் தான், அங்க பெருசாகிறது நான் தான். அது எனக்கு கன்ஃபார்ம் ஆயினே வருது. அப்ப நான் 100% அதுவாகவே இருக்கிறன்றது இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் நான்.
ஓஹோ.
நீங்க எதெல்லாம் பண்ண முடியாதுல்ல.
ஆமா ஐயா.
எனக்கு அந்த வேலை செய்யும்போது தான் தோணும், என்னடா இவ்வளவு தெரிஞ்சு இங்க தட்டி நிக்கிற மணி ஏன் தட்டக்கூடாதுன்னு கேட்கும். அப்ப யாரை தட்டுறவன் யார் அவன்? நான் இல்ல. சரி, அப்ப தட்டுறவன் நான் தானே அது.
ஆமா.
அப்புறம் என்ன, நீ ஏன் தட்டுற, அவ்வளவுதான் வித்தியாசம். சரி தட்டுவோம். பெரிய விஷயம். திடீர்னு போன் பண்ணி அவர் பேசுறாரு.
ம். உண்மைதான் ஐயா. இன்னைக்கு கூட உங்க ஸ்பீச் தான் காலைல கேட்டது. போகும்போதெல்லாம் அந்த புளிய மரத்தெல்லாம் தடவி தடவி பார்த்து போனேன். இது நான் தான், இது நான் தான்.
<laughs> இது நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, இது எவ்வளவு பெரிய அனுபவம் இது. நம்ம நார்மலா செய்ய மாட்டோம் நம்ம யாருமே.
புளிய மரம் அந்த ஃபீலிங்கே மாறிடுது.
இப்ப நீங்களே யோசனை, ஆன்மான்னு ஒரு விஷயத்துக்கு போயிட்டீங்க. இப்ப எல்லாமே நான் இப்ப சொல்றீங்களா ஒரு வார்த்தை, இப்ப நானு நீ சொல்ற அளவுக்கு ஒரு தன்மை வந்துச்சுன்னா உனக்கு எங்க இருந்தே வரும் அந்த மரணம்ன்ற ஒரு தன்மைன்ற இல்லைன்றது கன்ஃபார்ம் பண்றது ஈஸியா.
ம். ஆமா ஆமா.
இவ்வளவுதான் அதோட கண்டென்ட். ஏய் மரமே நான் தான்டா இங்க அப்படின்ற எண்ணம் எப்படி வரும்?
ம் ம்.
இதெல்லாம் வந்து அந்த நாநிலை செக் பண்ணதான் வரும். ஆனா ஜீவகாருண்யத்தை போன ஆரம்பத்திலே வரும்.
கண்டிப்பா. ம் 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 ம்.
அதெல்லாம் மேலே கடந்து போக முடியும். அவ்வளவு ஒரு கண்டென்ட் இருக்குது அதுல.
கண்டிப்பா கண்டிப்பா உண்மைதான்.
ஏன்னா ஜீவகாருண்யத்தை இவங்க சொல்ற மாதிரி இன்ஸ்டியூட்லாம் வச்சு கொண்டு போகணும்.
ம்.
நம்ம சும்மா நார்மலா விட்டுறக்கூடாது. எப்படி ஒருத்தன் தியானம் கொடுக்க தான் கொடுக்கணும் ஊர்பட்ட பேர் கும்பிடான் போயாங்க. அதை பார்க்கும்போதே கடுப்பா இருக்குது. இப்ப அதே போல ஒரு கும்பல் இருக்கு இல்லையே, ஜீவகாருண்யம் சேர்த்து ஒரு கும்பல் இல்ல, கருணையை மட்டும் பேசுறதுக்கு கும்பல் இல்ல.
அப்படிதான் ஐயா. ஆமா.
இதுக்கு ஒரு விஷயத்தை உருவாக்கணும் பெரியதா,
ம் ம்.
அதுதான் பெரிய எண்ணமா போயிட்டு இருக்குது. அதுக்கான சூழல் உருவாகுது. இதுக்கப்புறம் பாப்போம் இயற்கை இன்னும் எப்படி பண்ணுதுன்னு. இப்ப நான் உங்ககிட்ட பேசுறேன், இதே போல நிறைய பேர்ட்ட பேசி அந்த நிறைய அனுபவத்தை அவங்களும் பெற்றாங்கன்னா கருணையை பத்தி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருங்களேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
உங்களுக்கு அனுபவமே கிடைக்க தேவையில்ல, இந்த செயலை மட்டும் செய். இப்போ செடியை தொட்ட அனுபவம் தான் உனக்கு. செடி நீ ஒண்ணு அதுக்கப்புறம் இதுக்கு மேல ஒரு பெரிய அனுபவம் வேணுமான்னு எனக்கு தெரியல. இதுக்கு மேல ஒரு யோகா தவத்துல போய் அனுபவத்தை பெற்றுப்பான்னு எனக்கு தெரியல.
கண்டிப்பா. ம் ம் ம். கண்டிப்பா
ஏன்னா இப்பதான் நீ நடக்கிறீங்க, நடக்கும் போதே ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு ஒரு பக்கம் வரும்னா இன்னும் காலங்களுக்கு போது பெரிய பக்கம் வரும்ல. நீ இந்த உடலை விட்டு நீங்க நீ ஆன்மா நிற்கும் போது சொல்ல மாட்டே இதே வார்த்தையை போய் ஏய் அனைத்துமே நான் தான் போது அங்க எங்க இருந்து உனக்கு அந்த திருப்பி இதுக்குள்ள வரணும்னு எப்படி தோணும்?
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் ம்
இந்த உலகன்ற ஒரு விஷயத்த இந்த கேமுக்குள்ள ஈஸியா வெளியே போயிடலாம், ஒரே செகண்ட் வெளியே போயிடலாம் இந்த எண்ணத்தோட இருந்தா கட்டாயம்.
ம் ம் ம்
ஏன்னா இந்த கேம் விட்டு வெளியே போனா இதுதான் ஒரே வழி. இந்த வழியை விட்டு வெளியே போயிட்டுனா அதுக்கப்புறம் மாற்றம் இன்னும் மேல் நோக்கி போயிட்டே இருக்கும். நீ எதுக்கு இந்த சுழற்சிக்குள்ள நீங்க யாரும் வர தேவையில்ல. இது 100% உண்மை. இது அந்த பூமிக்குன்னு ஒரு சின்ன செக் வச்சுக்கிறோம். அந்த செக்கை நீங்க மாத்தணும்னா கருணையை கொஞ்சம் டீப்பா செஞ்சு பூமியோட தரத்தை ஜெயிச்சிடணும். பூமியே நான் தான், இங்க இருக்கிறது எல்லாமே நான் தான் அறிவு வந்தா இந்த பூமிக்குள்ள வாழ வேண்டிய வேலை ஒண்ணு கிடையாது.
ம் ம்
புரியுதுங்களா சொல்றது? தெரிஞ்சுக்கலாம் நீ வாழணும் அதுக்குள்ள. அந்த இன்ஸ்டியூட்டை நானும் தெரிஞ்ச அப்புறம் இந்த இன்ஸ்டியூட்டை நானத்தை போய் படிக்கிறது.
ம். கண்டிப்பா.
அந்த தன்மை ஜெயிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இன்ஸ்டியூட்டோட தன்மை கூட உன்னோட தகுதி சந்தோஷமா இருக்கலாம். இந்த துன்பத்திலிருந்து வெளியே போயிடலாம்.
ம்.
ஒரு ஃபர்ஸ்ட் ஹாப்ல முடிச்சுன்னா செகண்ட் ஹாப்ல வரும்போது கூட நீங்க பெரிய மாற்றமே உள்ள வர முடியும்.
சிம்பிளா.
கண்டிப்பா.
இதுல எல்லாம் இன்னும் டீப்பா போனா இப்ப எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம்.
ஓஹோ.
ஆக மொத்தம் ஒன்லி வெற்றி தான், வேற ஆப்ஷனே கிடையாது.
சரிங்க சரிங்க.
அதுல எந்த பக்கம் திரும்பினாலும் ஒன்றும் அந்த இன்பமான வெற்றியான அந்த வாழ்க்கைக்குள்ள நம்ம போகலாம்.
சரி. ம். ம்.
அதுக்கான ஒரே சோர்ஸ் இருக்கிறது, ஒரே வழி ஜீவகாருண்யம் ஒண்ணுதான். அதை மீறினா வேற எதுலயும் நம்ம அந்த தன்மையை பிடிக்க முடியுமா அப்படிங்கிறது கஷ்டம். முடியாதுன்னு சொல்லக்கூடாது தோணுது. ஏன் அதுலயே போய் அவங்க எட்டுட்டுமே தோணுது, ரைட்டு தான். ஆனா அந்த அனுபவம் இல்லாம அப்படி போக முடியும். ஏன்னா இங்க இயற்கையை பொறுத்த வரைக்கும் சரியான தகுதி இல்லாம அது அனுபவத்தை கொடுக்காது.
ம்.
எல்லாத்தையுமே உங்ககிட்ட என்ன தகுதி அந்த தகுதியான அனுபவத்தை உங்ககிட்ட கொடுக்கும்.
சரி.
நீ எப்பதான் நீ கையாள முடியும்.
ஓ.
இல்லைன்னா நீ கிட்ட நீ ஒரு சும்மா நார்மலா இருக்கிற பசங்க அப்புறம் வயிறுகளை குத்த போய் நீ வித்து நீ காசாக்கி நாய்க்க முடியுமா உன்னால?
ம். ம். ம்.
அதுக்கான இடமும் தெரியாது. நான் குத்தது முதல்ல வைரகலனே தெரியாது. நீ ஒரு நான் ஒரு ஓனாக பார்த்தா தூக்கி வச்சுட்டு போயினே இருப்பேன். நான் அதை குத்துன என்ன பிரயோஜனம்?
ம்.
ஆனா தகுதி வந்ததுன்னா வயிறை குடோனே கூட கொடுப்பாங்க உனக்கு, அதுல சந்தேகம் இல்லை.
ஆ, கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க.
அதை கொடுக்கறதெல்லாம் கிடையாது, நீ ஏத்துக்கிறது தான் இங்க விஷயமே. தான். எதையுமே யாரும் கொடுக்கறதே கிடையாது. உன் தகுதி மீற மீற எல்லாத்தையும் நீயே ஏத்துக்கலாம்.
சரிங்க சரிங்க சரி.
அதுதான் ஒண்ணு.
அருமைங்க. இப்போ சம்பாதிக்க வேண்டியது நம்ம கருணையை தான் ஃபர்ஸ்ட் சம்பாதிக்கணும்.
ஆமாயா, இப்ப நீங்க செல்வம்லாம் எதுக்கு இருக்கீங்கன்னு நினைச்சுக்கிறீங்க நீங்க?
சரி சரி.
எல்லாமே பாருங்க, இந்த உலகமே இயற்கையில இருக்குது, நீயும் இயற்கையில இருக்கிற, நீ சாப்பிடுற உணவு இயற்கையில இருக்குது, நீ வேலை செய்யற வேலை இயற்கையில இருக்குது, நீ சம்பாதிக்கிற பொருள் இயற்கையில இருக்குது. அதையே எடுத்து அதையே ரொட்டேஷன்ல பண்ண சொல்லுது உன்னை. உனக்கு உடல் கொடுத்தேன், உனக்கு காய் கனிகளை கொடுத்தேன், எல்லாத்தையும் கொடுத்தேன், உனக்கு வேலைன்னு ஒரு பொருளை கொடுத்தேன், உன் கையில செல்வம்னு ஒண்ணு கொடுத்தேன். அந்த செல்வத்தை நீ எப்படி கன்வே பண்ற, எப்படி மாத்திக்கிற, நீ உன் திறமை. பொருளை அருளா மாத்திக்கலாம்.
ம். ம்.
அந்த பொருளை அருளா மாத்தா கருணையில போட்டு அருளா மாத்த முடியும், வேற எதுலயுமே அருளா மாத்திக்கவே முடியாது.
ம்.
ஆனா இயற்கையான அதுதான் கொடுக்கும் பொருள். பொருள் உன்னை வளர்க்கறதுக்கு இல்ல, உன் அறிவை வளர்க்கறதுக்கு தான் பொருள். ஆனா அதுக்கு நீ வேணும். அதுக்கு சிறிய பாகத்தை உன்னை வளர்த்துக்கு எடுத்துக்கோ, பெருப்பாகத்தை உன் அறிவை வளர்த்துக்கிறது நீ கொடு, உன் அருளை வளர்த்துக்கு கொடுங்க. அதுதான் இங்க மெயின். எது தன்னைத்தானே தான் பண்ணிக்குது. அது கூட பாருங்க, தெரியல சொல்றது புரியுது. ரொட்டேஷன் எப்படி வருது, ரொட்டேஷன் வருது, எல்லாமே அதுவே அதுவே பண்ணி வருது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது அதுக்கு தெரியல. நீ எங்கிருந்து எதை என்ன பண்ணிட்ட, இயற்கையாவே பிறந்த, இயற்கையா வருதா சாப்பிட்ட, இயற்கையா ஒரு விஷயம் ஒரு வருஷம் போய் வேலைன்னு ஒண்ணு செஞ்ச, எல்லாமே இயற்கையா கத்து நாளை செல்வம்னு ஒண்ணு ஈட்டிட்ட.
ம். ம்.
இப்ப செல்வன்றது என்னன்னு எடுத்தீங்கன்னா, நீ உன் கைட்ட கிடைச்ச ஒரு சிறிய பொருள்.
ம்.
இப்ப அந்த பொருளை பெரிய பொருளா மாற்றிக்கலாம்.
ம்.
அந்த பெரிய பொருளா நீ மாத்துறதுன்றது, அந்த சிறிய பொருள் உன் வாழ்க்கைக்கு தேவைப்படும். ஆனா அந்த பொருளை நீ பெரிய பெரிய பொருளா மாத்திட்ட அப்படின்னா உன்னோட வாழ்க்கையோட முடிவுக்கே அதான் யூஸா இருக்கும்.
ம்.
அதுக்குதான் நீங்க செல்வத்தை அருளா மாத்திக்கணும். நீங்க பொருளை அருளா மாத்தினா நீ ஜீவகாருண்யம் ஒண்ணு செய்யும் போது மட்டும் அது அருளா மாறும்.
சரி.
வேற எப்படி போனா அருளா மாறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
ஓகே. சரிங்க சரிங்க சரிங்க.